Praise Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் எதற்கு ஏதுவாயிருப்பான்? முதலாம் கேள்வி, தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் எதற்கு ஏதுவாயிருப்பான்? இரண்டாம் கேள்வி, தன் சகோதரனை வீணன் என்று சொல்கிறவன் எதற்கு ஏதுவாய் இருப்பான்? இரண்டாம் கேள்வி, தன் சகோதரனை வீணன் என்று சொல்கிறவன் எதற்கு ஏதுவாயிருப்பான்? மூன்றாம் கேள்வி, தன் சகோதரனை என்னவென்று சொல்கிறவன் எரி நரகத்திற்கு ஏதுவாயிருப்பான்? மூன்றாம் கேள்வி, தன் சகோதரனை என்னவென்று சொல்கிறவன் எரி நரகத்திற்கு ஏதுவாயிருப்பான்? நான்காம் கேள்வி, காணிக்கை செலுத்தும் முன் சகோதரனுடன் நமக்கு இருக்க வேண்டிய அத்தியாவசிய பண்பு என்ன? நான்காம் கேள்வி, காணிக்கை செலுத்தும் முன் சகோதரனுடன் நமக்கு இருக்க வேண்டிய அத்தியாவசிய பண்பு என்ன? ஐந்தாம் கேள்வி, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு செய்வது என்ன? ஐந்தாம் கேள்வி, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு செய்வது என்ன? ஆறாம் கேள்வி, இடறல் உண்டாக்கும் உறுப்பை தரித்து எரித்துவிடக் கூறியவர் யார்? ஆறாம் கேள்வி, இடறல் உண்டாகும் உறுப்பை தரித்து எரித்துவிடக் கூறியவர் யார்? ஏழாம் கேள்வி, தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை என்ன செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான்? ஏழாம் கேள்வி, தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை என்ன செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான்? எட்டாம் கேள்வி, கணவனால் தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவன் எதை செய்கிறவனாயிருப்பான்? எட்டாம் கேள்வி, கணவனால் தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவன் எதை செய்கிறவனாயிருப்பான்? ஒன்பதாம் கேள்வி, தேவனுடைய சிங்காசனம் எது? ஒன்பதாம் கேள்வி, தேவனுடைய சிங்காசனம் எது? பத்தாம் கேள்வி, தேவனுடைய பாதப்படி எது? பத்தாம் கேள்வி, தேவனுடைய பாதப்படி எது? பிரியமானவர்களே, பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகளுக்கான பதில்கள் இருபத்தி ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளி இரவு பத்து மணிக்குள் பதில் அனுப்பவும். பதில் அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.